ProKabaddiLeague season 12 அதகலமா ஆரம்பிச்சிருச்சுங்க. அற்புதமான இரண்டு போட்டிகள் தினைக்கு உங்களுக்காக வந்துகிட்டு இருக்கு. அதை ஸ்பைஸ் அப் பண்றதுக்காக நேருக்கு நேர் அப்படின்னு ஒரு போட்டி வச்சிருக்கோம். நம்ம கமெண்ட்ரி பேனல்ல உள்ள ஆட்கள்லாம் மோத போறாங்க. எப்போதும் நான் தான் மோதி ஜெயிப்பேன், கொஞ்சம் அழுத்துருச்சு. இப்போ நடுவராக வந்திருக்கிறேன். இன்னைக்கு இரண்டாவது போட்டி U Mumba versus Gujarat Giants. அதில் ஒவ்வொரு டீம் அவங்க எடுக்கணும். ஒரே ஒரு சிக்கலுங்க, கோவை பிரதர்ஸு குனியமுத்தூர் பிரதர்ஸு அப்படின்னா உள்ளடி பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு சிட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இதை எடுக்கணும், அதில் உள்ள டீமை அவங்க பேக் பண்ணணும்.
ஓ,
கண்ணா
ஓகே, நடத்துவா.
எடுத்துக்க. சிட்டப்புவின் சிட்டு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
எடுங்க எடுங்க.
சிட்டு எனக்கு ஒரு தேன் முட்டா. அடடடடா,
குஜராத் ஜெயின்ஸ் விஷ்ணுக்கு வந்திருக்குது. அப்போ வந்து U Mumba வச்சுக்க, நீங்க வச்சுங்க.
நானே வச்சுக்கிறேன்.
ஆட்டோகிராஃப் போட்டு தரட்டா?
டிஎன்ஆரோட ஃபேவரட் ஸ்டேட் எனக்கு.
எடுத்து கொடுக்காத,
கொடுங்க கொடுங்க.
எஸ், கொடுங்க.
பல்வாள் தேவன் விஷ்ணுவுக்கு,
குஜராத் பல்வால் தேவன் வாஹ. ஓகே,
மும்பாதேவி
வச்சுக்க.
தேவி அவருக்கு, பல்வால் தேவன் எனக்கு.
சொல்லுப்பா, ஏன்பா ஜெயிப்பாங்க குஜராத் ஜெயின்ஸ்?
நான் தான் ஆரம்பிக்கிறேனா?
ஆமா,
ஓகே, குஜராத் அப்படின்னு சொல்லும்போது இந்த சீசன் ஒரே ஒரு பேர் மட்டும் சொன்னா போதும், தொட்டதெல்லாம் பொன் ஷாட்லூய். அவர் இருக்கும்போது ரேடிங்கும் சரி டிஃபென்ஸும் சரி பட்டையா கிளப்புவாரு. ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு குஜராத்துக்கு தான் இவர் காரணமாக. இரண்டாவது காரணம், நம்ம தமிழ் வீரர் அஜித் குமார் ஜெய்ப்பூர் சாம்பியன்ஸாக இருக்கும்போது அந்த சாம்பியன்ஷிப் வாங்குறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்த அஜித் அவர் இந்த சீசன்ல குஜராத்துக்கு பட்டையை கிளப்புவார் அப்படின்னு தோணுது. மூணாவது ரீசனாக பயிற்சியாளர் ஜெய்வீர் சர்மா, 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஏஷியன் கேம்ஸ்ல கோல்டு, வேர்ல்ட் கப்ல கோல்டு, கபடி சாம்பியன்ஷிப்ல கோல்டு, இந்த மாதிரியான அந்த அனுபவம் இந்த டீமுக்கு வரும்பொழுது அது ஒரு பெரிய ஒரு காரணமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மூணு காரணங்கள் எனக்கு வந்து ஒரு குஜராத் ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருக்கும் தோணுது.
குஜராத்ல கொஞ்சம் திமிரா பேசுற மாதிரி இருக்குது. You Mumba ஆரம்பிங்க உள்ள.
இருக்கு இருக்கு. லைட்டா லைட்டா அந்த ஒரு திமிர்த்தனம் வெளில வந்ததை பார்த்தோம் நாம. ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. யூமும்பாவை பொறுத்தளவுக்கு அவங்களோட டிஃபென்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப வலிமையா இருக்கு. அவங்களோட கேப்டன் சுனில், அதுக்கப்புறம் வந்து லோகேஷ் கௌசல்யா தரமான ஒரு ஃபார்ம்ல இருக்காங்க. நிச்சயமா அவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் அவங்கள இளமையான ரெய்டர்கள் அங்க வந்து சமத்தி ஆடுறதுக்கு ஒரு டி கேட்டகரி பிளேயர் ஒருத்தர் தூக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 80 லட்சம் வரைக்கும் அவங்களுக்காக போயிருந்தாங்க ஆப்ஷன்ல, அனில் மோகன் சொல்லிட்டு. அப்புறம் மூணாவதுன்னு பாத்தீங்கன்னா சுனிலோட கேப்டன்சி. ஏற்கனவே ஜேபிபிகே டைட்டில் வாங்கி கொடுத்தாரு. ஸோ யூமும்பாவுக்கும் அதே மாதிரியான ஒரு ஆட்டம் இருக்கும், ஜெயிக்க வைப்பார் நான் நம்புறேன்.
ஓகே வந்துடுறேன்.
வாங்க.
கமான் கமான், வாங்க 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 நடுவர் வாங்க.
வணக்கம் வணக்கம்.
மக்களே, விஷ்ணுவும் கௌதமும் அவங்க எந்தெந்த டீம் ஜெயிக்கும்னு சொல்லிட்டாங்க. நீங்க எந்தெந்த டீம் ஜெயிக்கணும் உங்க வீட்டுக்குள்ளாரே இது மாதிரி பேசிக்கலாம். ஆனா over to Gujarat Giants and U Mumba.